குட்டீஸ்களுக்கு நம்ம என்னென்ன ட்ரெஸ் எடுத்துருக்கோம்னு காட்ட போறோம். இந்த அட்டை பாக்ஸ்ல யாருக்கு இருக்குன்னு தெரியாது, ஆனால் ஓப்பன் பண்ணிடுவோம்.
இது என்னது? என்னது?
டேய், இது வந்து இந்த இருக்கு பாருங்க, தியாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. ஆனால் என்ன, எனக்கு ஒரே ஒரு வருத்தம், இதுக்கு இதே மாதிரி தான் எடுத்தேன், ஒரே கலர் கிடைக்கல.
இது யாருக்கு? சித்தி, இது யாருக்கு?
ஆனால் நிறைய ட்ரெஸ் மாடல் காமிச்சாங்க, எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஆனால் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது உனக்கு உள்ள வைக்கணுமா, சர்ப்ரைஸாக காமிக்கணும்.
ஏ யாருக்கு இது வண்டியா?
இந்தா அதுக்குள்ள பேண்ட்டு, இதான் தியா விட்டு ட்ரெஸ்ஸு. தியா மூடியா.
ஏன் மூடா? எனக்கு ஏய்.
இது வந்து இதுக்கு ஒரே மாடல் தான், ஆனால் கலர் வேறு.
இது பார்த்தீங்கன்னா இவி விட்டுருந்தா இருக்கா அப்புறம் மூடி ஒரு. ஆனால் எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இதுலேயே சின்னது கேட்டேன், எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க கடையில். எனக்கு ரொம்ப வருத்தம் இருந்தாலும் சரி ஒரே டிசைனில் வாங்கிடுவேன். நியூ இயரோட அம்மா ஒரே கலரில் எல்லாம் ஒரே டிசைனில் வாங்கி தரேன்.
இப்படிலாம் நம்மளுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. நம்மளுக்கு இந்த சைடெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் தான் வச்சிருக்காங்க.
இது மாதிரி உனக்கு கிடைக்கலையா?
இப்படி கிடைக்காது.
உனக்கு நல்லா இருக்கு அந்த ட்ரெஸ் பிடிக்குமா உனக்கு?
அம்மா உள்ள உள் துணி தவிர கரெக்டாக இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இவிக்கி. இது எங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் சாயல்குடியில தான் கடையில் எடுத்தோம். நம்ம ஒன்று ராம்நாடு மதுரை அப்படி போகிற ஆட்கள்லாம் இல்லை, என்னைக்கா தான் போவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சியான்சிக்கும் சியான்ராவுக்கும் இன்னொரு ட்ரெஸ் எங்கடி எடுங்க.
அதான் அந்த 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 பைக்கெட்
அடுத்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து சியான்சிக்கு.
இந்த இருக்கு.
கிறிஸ்மஸ் கிஃப்ட் கொடுக்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா ம் இது பார்த்தீங்கன்னா எங்க சியான்சிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு எப்படி நல்லா இருக்குதா?
அழகா இருக்கு.
எங்க சியான்சிக்கு வந்து எப்பயுமே இந்த மாதிரி கவுன் போட்டால் ஆள் வந்து அழகா இருக்கும். ஏன்னா ஆள் கொஞ்சம் வளர்த்தியா அந்த வீட்டில் அவங்கள கொஞ்சம் ஆள் சூப்பராக இருப்பாங்க. அதனால இங்கே பார்த்தீங்கன்னா அவளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபுல்லாண்டாவே தேடணும். ஏன்னா பாப்பாவுக்கு இந்த கையில் பால் குட்டி கொஞ்சம் தழும்பு இருக்கா, இது ஸ்கூலுக்கு போகும்போது தெரியுது, அது ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால. ஆனால் பிள்ளை திருவிழாவுக்கு போகும்போது அந்த தழும்பு தழும்பு தெரிஞ்சால் கோயிலில் வச்சு எல்லாரும் இது என்ன தழும்பு என்ன தழும்புன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது சொல்கிறதுக்கு நம்ம. அதனால சரி திருவிழாவோடையாட்டு பிள்ளை அந்த தழும்பு தெரியாமல் அழகா ட்ரெஸ் போடுறதுக்காக சியான்சிக்காக ஃபுல்லாண்டு தேடணும். தேடிட்டு இந்த வண்டூஸ் மேரிக்காக அதே மாதிரி வேணும் வேணும்னு கடையை பூரா பெரட்டி இன்னொன்று எடுத்தாச்சு சியான்ராவுக்கு. இது
அது என்ன என் சைஸ் தான் இருக்கு.
உங்களுக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? அது ஆ சூப்பரா
போட்டு வச்சு போட்டுட்டு
சித்தி, என் சைஸ் தான் இருக்கு.
இருந்துச்சா? ஆ சரி சரி.
போட்டால் கரெக்டாக இருக்கும்.
ஆ அது பாப்பாட்டு இன்னர், அதெல்லாம் காமிக்க கூடாது.
அட பண்ணு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலை, நாலு பேருக்கு ட்ரெஸ்ஸா.
யாருக்கு?
அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கும் ஜஸ்லினுக்கும் சேலை.
ஒரே மணியா?
கையில் வச்சிருக்க இந்த ரெண்டு சேலை வந்து இது வந்து ஜஸ்லின் விட்டு உங்கள் மீனோட ஒய்ஃப் விட்டு, இது பார்த்தீங்கன்னா இது என் விட்டு.
அந்த நாள்
இது ரெண்டையும்
அந்தோணி வளர்ப்பு.
அந்தோனியோட ஒரே ஒய்ஃப் விட்டா. இது எப்படிலாம் பேசுகிறான் பாருங்க.
சித்தி, இது என்னது ஒர்க்கு?
இதை பார்த்தீங்கன்னா நம்ம சட்டை தைக்க கொடுத்து வாங்கி அந்த அக்கா காலைல கையில் உள்ளணும். ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்மளுக்கு கட்டிட்டு போகணும். ஆ வச்சிருங்க, இப்படி வைங்க இப்படி வைங்க.
ஆ அது அத்தாச்சி விட்டு காமிப்போம்.
அத்தாச்சி விட்டா.
ம் ஆமாம்.
கிளாஸியா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் மதினி மகள் விட்டு.
லெமன்.
இது வந்து ரெண்டாவது நோட்டு கிளமன் விட்டு.
லெமன்.
அவள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாடலே கேட்டா, வெஸ்டர்ன் மாடலே எனக்கு கொஞ்சம் அந்த டாப்பும் ஜீன்ஸும் எடுத்து தா எடுத்துட்டு வாங்கன்னு. அதோட அந்த மாடல்லே நம்ம வந்து கிளமனுக்கு எடுத்தாச்சு.
அடுத்து கிளாஸியா கிளாஸியா.
நான் வந்து கிறிஸ்மஸ் வீடியோ போடும்போது கண்டிப்பாக இவங்க எல்லாரையுமே நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இருங்க இருங்க இருங்க. இது பார்த்தீங்கன்னா மூ மூணாவது பையன் விட்டு. இது அவனுக்கு சட்டை, அவனுக்கு பேண்ட்டு.
இது என்னது?
இப்படி இப்படி வைங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா லாசியாக்கா என்னம்மா சேலையா?
கிளாஸியா குத்து. சேலை. சேலைடா.
இது பார்த்தீங்கன்னா அந்த மூத்தவளுக்கு. இது பார்த்தீங்கன்னா அந்த பலாசா பேண்ட்டு ஷாலு இது செட்டாக இருந்தது.
பிளாக் பிளாக் பிளாக்.
அவளுக்கு இந்த டைப்பில் போட பிடிக்கும். ஆள் வந்து லேங்கா கேட்டிருக்காங்க, நியூ இயர்க்கு எடுத்து தரேன்னு சொல்லியாச்சு. இதையும் அப்படியே வச்சுருங்க.
இந்த பவுச். இது கிளாஸியா. எனக்கு பவுச் வேணும். இல்ல, சுடிதார். இந்த பவுச்.
ம் பவுச்சு கிளாஸ் கேட்பா.
சுடிதார். பவுச். கிளாஸியா. இல்ல, ஒண்ணுமே.
நல்லா இருக்குல்ல? பேசாம இதை நானே எடுத்துக்கிறவா? ஆ அக்கா குத்துருவோமா?
அக்கா கூப்பிடுங்க.
பிடிச்சிருக்கா?
எஸ்.
ரொம்ப பிடிச்சிருக்கா?
அனந்த குடி.
எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிருங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து குட்டீஸ்களுக்கு வேர் பண்ணிட்டு நான் கிறிஸ்மஸோட உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுத்து போட்டுறேன். இந்த ட்ரெஸ் எல்லாம் நான் அழகா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து நீங்க பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.